ஹை நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா நம்ம அரசாங்கம் வெளியிட்ட ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு மேட்ரு, இந்த ஆதார் வந்து இலவசமாக அப்டேட் பண்ணதுக்கான டெட்லைன் வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் ஃபோர்டீன் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், இப்போ டென் இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் வந்து அப்டேட் பண்ணியே ஆகணும். ஸோ இது வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. உங்கள் ஆதாரை நீங்கள் வந்து வாங்கி டென் இயர்ஸ்க்கு மேலே ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆதார் வந்து ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இலவசமாக பண்ணித்தராங்க. அதுவும் ஆன்லைனில் பண்ணால் மட்டும் தான் இலவசம். ஆஃப்லைனில் நீங்கள் போய் அப்டேட் பண்ணதா இருந்தால் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து என்ன ப்ரூஃப் தேவைப்படணும்னா உங்களுடைய photo identity proof, address proof. Address ப்ரூஃப்னால் அது வந்து ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி இதெல்லாம் இருக்கலாம். அதே போல் ஃபோட்டோ ஐடினா பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ், ஏன் ரேஷன் கார்டு கூட அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா அதில் வந்து ஃபோட்டோவும் இருக்குது, அட்ரஸும் இருக்குது. ஸோ அது கூட வந்து ஃபோட்டோ ஐடி ப்ரூஃபுக்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இது ரெண்டு ப்ரூஃப் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக ஆன்லைனில் பண்ணிக்கலாம். இது விஷயமா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ யாரெல்லாம் வந்து உங்கள் ஆதார் பத்து வருஷமாக அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ சீக்கிரமாக ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் ஃபோர்டீன்த்துக்குள்ளே பண்ணிக்கோங்க. அடுத்த மேட்ரு நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம், நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய இந்த கிராஜுவிட்டி அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபியூ மந்த் பிஃபோர் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான கிராஜுவிட்டி அமௌண்ட்டை வந்து டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை ஃபாலோ பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான கிராஜுவிட்டி அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது யாருக்கு கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கீழே வந்து யார் யாரெல்லாம் வந்து பென்ஷன் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இது கிடைக்கும். இந்த பணிக்கொடை உயர்வு வந்து எப்போ அமலுக்கு வந்திருக்குன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அமலுக்கு வந்திருக்குதா கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்களாம் கூடுதலாக பார்த்தீங்கன்னா பணப்பலன் பெற முடியும். இப்போது நியூ பென்ஷன் ஸ்கீம் கீழே யாரெல்லாம் ஓய்வு பெற்றிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த சலுகையெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கீழே யாரெல்லாம் வந்து ஓய்வு பெற்றிருக்காங்களோ, ஓய்வு பெற போகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பணி ஓய்வு அப்போது இந்த சலுகை கிடைக்கும். அடுத்த மேட்ரு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து ஆய்வு நடத்த உத்தரவு போட்டிருக்காங்க பள்ளி கல்வித்துறை. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு தலைமை ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பொய்யான கணக்காட்டி, அதாவது இரநூத்தி முப்பது மாணவர் படிக்க வேண்டிய ஒரு ஸ்கூலில் ஐநூற்றம்பது மாணவர் படிப்பதாக கணக்காட்டியிருக்காரு. அதற்கு ஏற்றாற்போல் அடிஷ்னலாக ஆசிரியரை பெற்று ஆசிரியராத பணியிடங்களை வந்து நிரப்பியிருக்காரு. அது இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நலத்திட்டங்கள்லாம் இவங்க முறைகேடாக பெற்றிருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயம் வந்து அமலமாயிருக்கு. இதனால் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு நிதி இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால் இப்போ எல்லா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து ஒரு ஆய்வு நடத்த சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் அந்த வருகை பதிவீடு இது போன்ற இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டாக இருக்கா, ஆவணங்கள்லாம் சரிபார்க்க பள்ளி கல்வித்துறையை வந்து முடிவெடுத்திருக்காங்க.
எல்லா ஸ்கூல்லையும் இப்போ ஆய்வு பண்ண போகிறாங்க. அடுத்த விஷயம், பர்த் சர்டிஃபிகேட்டில் நீங்கள் நேம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கீங்களா, இல்லை பர்த் சர்டிஃபிகேட்டே வாங்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கான கடைசி வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அரசாங்கம். டிசம்பர் முப்பத்தி ஒன்று, அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அதை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பண்ண முடியாது. ஒரு குழந்தை பிறந்து பதினஞ்சு வருஷம் கடந்த பிறகும் பெயர் பதிவு செய்ய தமிழ்நாடு அரசு இப்போ ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அவகாசம் இந்த இயரோட முடிவடைய போது இனிமேல் வந்து அப்படி பண்ண முடியாது, பார்த்துக்கோங்க. யாராவது பர்த் சர்டிஃபிகேட்டில் நேம் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, இல்லை பர்த் சர்டிஃபிகேட் வாங்காமல் இருந்தீங்கன்னா, உங்கள் ஊரில் இருக்க ஊராட்சி நகராட்சி ஆஃபீஸை வந்து அப்ரோச் பண்ணி தேவையான ஆவணங்கள்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணி இதுக்கு அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கான கால அவகாசம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்குள்ளே பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம், தமிழ்நாடு முழுக்க ஒரு மெகா ஸ்டோர் கொண்டு வர போகிறாங்க தமிழ்நாடு அரசு. ஸோ இதனால் வந்து எல்லா மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான கம்மியான ரேட்டுக்கு வந்து பொருட்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் மெகா ஸ்டோர் அப்படின்னு ஒரு புதிய திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க தமிழ்நாடு அரசு. இதை வந்து தமிழக நுகர்பொருள் வாணிப கழகமும் கூட்டுறவுத்துறையும் இணைந்து செயல்படுத்த போகிறாங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த கூட்டுறவு சங்கத்துடைய தயாரிப்புகள், மகளிர் சுய உதவி குழுக்கள் தயாரிக்கும் பொருட்கள், மலைவாழ் மக்கள் தயாரிக்கும் பொருட்கள், அப்புறம் மருந்துகள், விவசாயிகளிடம் இருந்து பெறக்கூடிய பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் இவையெல்லாம் விற்பனை செய்யப்படும் சொல்கிறாங்க. இந்த மெகா ஸ்டோர் திட்டம் வந்து தமிழ்நாடு அரசு கூடிய சீக்கிரம் நடைமுறை கொண்டு வர போகிறாங்க. அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா மக்களுக்கு எல்லா பொருட்களும் ஒரே இடத்துல நல்ல குவாலிட்டியாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த விஷயம், ரேஷன் கார்டு விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து அமைச்சர் கொடுத்துருக்காரு. என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இப்போ வந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இவர்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு ரேஷன் கார்டு தயாராக இருக்கான். அவங்களுக்கு புதிய ரேஷன் கார்டுகள் விரைந்து கொடுக்க அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்காங்களாம். இந்த மாதத்துக்குள்ளே புதிய ரேஷன் கார்டுகள்லாம் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. அடுத்த மேட்ரு, இதுக்கப்புறம் சேட்டலைட் மூலமாக இதுக்கப்புறம் டோல் ஃபீஸ்லாம் வந்து வசூல் பண்ண போகிறாங்க. இது விஷயமா அரசாங்கம் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரைக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஃபாஸ்டேக் மூலமாக தான் வந்து டோல் ஃபீஸ் வந்து வசூல் பண்ணுறாங்க. ஃபாஸ்டேக் இல்லைனா டபுள் மடங்கு பார்த்தீங்கன்னா ரொக்கமாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வரைக்கும் இந்த நடைமுறை தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சிக்கல்கள் இருக்கிறதுனால இதுக்காக ஜிஎன்எஸ்எஸ் இந்த நடைமுறை கொண்டு வர போகிறாங்க. குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் இதை வந்து கொண்டு வர போகிறாங்க. இதுக்காக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டின் தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகளை மாற்றம் செய்ய போகிறாங்க. இதுக்காக என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஓபியூன்னு ஒரு கருவி இருக்குது. இது வந்து வானத்துடைய வெளிப்புறத்தில் வந்து பொருத்த போகிறாங்க. அதாவது ஆன் போர்டு யூனிட்னு ஒரு கருவி இருக்குது. இது வந்து வெஹிக்கிளோடைய ஃப்ரண்ட் சைடில் பொருத்துவாங்களாம். இந்த கருவி பொருத்தின அப்புறமா வாகனங்கள்லாம் சுங்கசாலையில் வந்து பயணிக்கிறப்போ, டோல் ரோட்டில் வந்து பயணிக்கிறப்போ ஃபஸ்ட்டு ஒரு இருபது கிலோமீட்டர் இலவசமாக வந்து செல்லலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வாகனம் பயணிக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் வந்து பேஸ் பண்ணி அந்த சேட்டலைட் மூலமாக அது எவ்வளோ அமௌண்ட்டு கணக்கிடப்பட்டு இந்த ஃபாஸ்டேக் போலவே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கப்படும் சொல்கிறாங்க. இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்த அப்புறமா மெது மெதுவாக பார்த்தீங்கன்னா இந்த டோல் கேட்லாம் வந்து அகற்றப்படும் சொல்கிறாங்க. முதற்கட்டமாக வந்து இந்த திட்டம் அதிவிரைவு சாலைகளில் நடைமுறைக்கு வரப்போகுது. இனிமேல் நீங்கள் டோல் ரோட்டில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருப்பீங்களோ ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் டிடெக்ஷன் ஆயிரும். நிறைய பேர் வந்து டோல் ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறப்போ டோல்கேட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி ஏதாவது குறுக்கு சந்தெல்லாம் போவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அப்படி பண்ணவே முடியாது. ஒன்ஸ் நீங்கள் டோல் ரோட்டில் நீங்கள் என்டர் ஆகிட்டாலே போதும், உங்கள் வெஹிக்கிள் வந்து சேட்டலைட் மூலமாக கேப்சர் ஆகிட்டு அமௌண்ட் டிடெக்ஷன் பண்ணுவாங்க. இதில் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், சப்போஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இல்லைனா அமௌண்ட் டிடெக்ஷன் பண்ண முடியல என்ன ஆகும் கேட்கலாம். கண்டிப்பாக இதுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு செக் பாயிண்ட் வச்சுருப்பாங்க. சப்போஸ் பணம் இல்லாமல் போச்சுன்னா உங்களுடைய வெஹிக்கிள் நம்பருக்கு பார்த்தீங்களா அது பிளாக் லிஸ்ட்லேயும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிளாக் லிஸ்ட்டில் போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய காரை வந்து டோல் ரோட்டில் வந்து ஓட்ட முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த மேட்ரு, பொது விடுமுறை விஷயமா பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. மிலாது நபியையொட்டி வருகின்ற பதினாறாம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பப்ளிக் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த தேதியில் வந்து மாற்றம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அதற்கான டேட்டு மாற்றி தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்தாங்க. இப்போ அதை பேஸ் பண்ணி பள்ளி கல்வித்துறையை வந்து ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. பதினாறுக்கு பதிலாக பதினேழாம் தேதி தான் பொது விடுமுறைன்ட்டு அனௌன்ஸ் பண்ணி சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அடுத்த விஷயம், தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கான ஒரு முக்கியமான அப்டேட்டு, இலவசமாக ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆறு மாத கால இலவச பயிற்சிக்கு அப்ளை பண்ணலான்ட்டு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W W dot C E C C dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்ணதுக்கான கடைசி நாள் இருபத்தி நாலு ஒம்பது, இந்த மாதம் செப்டம்பர் இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும், பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இலவசமாக பயிற்சி கொடுக்க போகிறாங்க. அக்டோபர் மாதம் ரெண்டாவது வாரத்துலேருந்து பயிற்சி வகுப்புகள் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது விஷயமா டீட்டெயிலான கைட்லைன்ஸ் வேணும், எப்படி அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் எலிஜிபிள், எந்த டைமுக்கு வந்து பயிற்சி வகுப்புகள் இருக்கும், எல்லாமே டீட்டெயிலாக வந்து இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ முக்கியமாக காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து தயாராகிட்டு இருக்கவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, அப்புறம் ஐபிபிஎஸ், ஆர்ஆர்பி இந்த எக்ஸாமுக்கான ட்ரைனிங்காக தமிழ்நாடு அரசு இலவசமாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். Thank you நண்பர்களே.